அவங்களோட ஆசீர்வாதத்தோட யாரையாச்சும் ஒரு சித்தர் அகத்திய பெருமான் கூப்பிட்டு பேசுறதுக்கு சந்தர்ப்பம் கொடுப்பாங்க சித்தர்களுக்கு. அந்த நிகழ்ச்சியோடு அதுக்கு பிறகு நம்ம வினை சம்மந்தப்பட்ட வினாக்களுக்கு போவோம். அகத்திய பெருமான்ட்டே அந்த பொறுப்பை விட்டு அவங்களா யாராச்சும் ஒரு சித்தரை கூப்பிட்டு பேசுவாங்க. அதுக்கு அகத்திய பெருமானை வணங்கி நிற்போம், பணிஞ்சு நிற்போம். யாருனாலும் சரி, வேற ஒரு மாற்று சித்தர் யார் என்ன கணங்கள்னாலும் சரி, தேவகணங்கள்னாலும் சரி, அகத்திய பெருமான் முடிவுக்கு அதை விட்டு
அருள் திருமகா சிவசபையில் நடைபெற்ற ஏகாதசி திதி பெருவிழா, நடைபெற்று கொண்டிருக்கும் சச்சங்க பெருவிழா. இந்நிலைதனில் பரந்தாமனுடைய நல்ல ஆசியும் யாம் கூறுகின்ற அருளாற்றல் ஞான ஆற்றல் தருகின்ற ஆசியும் சச்சங்க நிகழ்வில் இணையாக துணையாக பெற்று அமர்ந்திருந்து அமரர் சபைதனில், அமர்ந்திருந்து அமரர் சபைதனில், சபைதனில் அமர்ந்திருந்த பொழுதும் இது கைலாய நிலை என்று உணர் நிலையில் அமர்ந்திருக்கும் சீடர்களுக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஏற்றம் கொண்ட சபைதனில் சித்தன் உரைத்தவாறு ஒரு சித்தன், ஒரு சித்த நிலை, ஒரு சித்த கணம் வந்து ஏகாதசி பெருநாளில் ஆசி வழங்க வேண்டும். அந்நிலையை அகத்தியன் கரமதில் வழங்கி அகத்தியனே தேர்வு செய்து அச்சித்தனை ஆசிகூர் அழைக்க வேண்டும் என்றுரைத்த நிலை கண்டு அகத்தியன் யாம் நல்ல ஆசி நல்கி.
அகத்தீசாய நமக.
எச்சித்தனை அழைக்கலாம்? 108 சித்தர்களில் எவரை அழைக்கலாம்? அவ்வினாவை யாம் சீடர்களிடம் வினவுகின்றோம்.
நீங்களே
ஒரு சித்தன் நாமம் உரைக்க அகத்தியன் அவனிடம் உரைக்க அவன் வந்து உரைக்க உரைக்க ஆசி வழங்குவான்.
கொங்கணர் சித்தருங்க ஐயா.
கொங்கண சித்தரா? சரி, கூப்பிடுவோம்.
பாம்பாட்டியும் விஸ்வாமித்திரனும் வந்தால் சற்று சீற்றமாக இருக்கும் என்று கொங்கணனை அழைத்திருக்கின்றான். இங்கணம் இக்கணம் அமர்ந்திருப்பவன். <laughs> பன்னிரு ஆழ்வார்களும் பகலவன் எழும் வேளைதனில் பன்னிரு ஆழ்வார்களும் வரிசையாய் வந்தமர்ந்து நற்பிரபஞ்ச கோமாதா பூஜை நிகழ்விற்கு முன்பாக பரந்தாமனின் இணையில்லா சூட்சம ஆற்றலோடு வந்தமர்ந்த பன்னிரு ஆழ்வார்களினுடைய ஆற்றல் கொண்ட பிரபஞ்ச மகா சபையில், அருள் திருமகா சபையில், ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்னும் அற்புத நூல் பெற்ற சபையில், அருள் திருமகா சிவமகா வாலைச்சித்தன் என்னும் அருளாற்றல் வளம் வரும் சபையில், பிரபஞ்சத்தை வளம் வரும் ஆற்றலினை தன் கரம் வைத்திருக்கும் சிவசபை ஆசான் வளம் வரும் சபையில் யாம் கொங்கணன் வந்தமர்ந்தோம் சித்தனே சீடர்கள்.
கொங்கண மகரிஷியே நமோ நமக. கொங்கண மகரிஷியே நமோ நமக. நமோ நமக. நமோ நமக.
வழிகாட்டுதல் நிலையில் வடிகட்டுதல் நிலைதனை தன் கரமதில் இருந்து ஏற்று நடத்துகின்ற அற்புத பணி அது. வழிகாட்டுதல் நிலையில் வடிகட்டுதல் நிலையோடு அதனை இணைத்து ஆற்றல் கொண்டு தன் கரமதிலே ஏற்று நடத்துகின்ற பணியை அகத்திய பெருமகனார் இச்சபையிலிருந்து அத்தகைய முக்கியமான பணிதனை மேற்கொள்கின்ற பொழுது அப்பணி எக்காலத்திலிருந்து துவங்கப்பட்டது? பிரபஞ்சம் இச்சபையில் பிரபஞ்சம் வந்து அமர்ந்த பொழுது, பிரபஞ்சம் வந்து அமர்ந்த பொழுது ஏறக்குறைய பல்வேறு ஆண்டுகளுக்கு முன்பாக இச்சபை இயல்பு நிலையில் உருவாகிய காலம் முதல் வழிகாட்டுதல் நிலையும் வடிகட்டுதல் நிலையும் தொடங்கி நடந்து கொண்டிருக்கின்றது என்று கொங்கணன் உரைக்கின்றோம்.
ஓம் மகரிஷியே நமோ நம.
அவ்வாறு சல்லடை சல்லடைதனில் தங்காது தேங்காது அடியில் சென்று மறுபடியும் இகலோக நிலையோடு உழன்று கொண்டிருக்கும் அத்துணை மானிடர்கள் சீடர்களின் வரிசையிலே ஏற்றம் கொண்டு சல்லடைகளுக்குள்ளெல்லாம் சிக்காது, எமக்கு அத்தகைய சல்லடை தேவையில்லை, யாமே வடிகட்டுதல் நிலைக்குள் சிவமகா வாலைச்சித்தனுடைய அருள் ஆற்றல் கொண்ட பணிக்குள் யாமும் இணைந்து நிற்போம் என்ற நிலையோடு வந்து அமர்ந்த கலியுக தேவசித்த சபையினுடைய முதன்மை சீடர்களுக்கு யாம் நல்ல ஆசிகள்.
ஓம் அகத்தீசாய நமக.
சென்றவர்கள் செல்லட்டும், சென்று சென்று இதனை கண்டு உணர்ந்து வருவோர்கள் வரட்டும். அதுகாரும் சபை சபையாக சபை சபையாக நிற்கும். சபையினுடைய ஆற்றல், சபையினுடைய ஆற்றல் பிரபஞ்சத்தின் உச்சம் தொடும் அளவிற்கு சென்று கொண்டிருக்கின்ற அத்தகைய நிலை கண்டு சபையோடு நாடி வந்து அமர்ந்திருக்கும் அத்துணை சீடர்களும், அமர இருக்கும் அத்துணை சீடர்களும் சபையினுடைய உச்சத்தை மட்டுமே உணர்ந்திருப்பர் என்று யாம் கொங்கணன் உரைக்கின்றோம். அவ்வாறு உணர்ந்திருக்கின்ற சீடர்களின் மத்தியில் அவர்களின் நடுவில் அமர்ந்திருக்கும் சிவசபை ஆசான், இச்சபையினுடைய நடுநாயகனாக அமர்ந்திருக்கும் சிவசபை ஆசான், அவனை நடுநாயக நிலையாய் ஏற்றுக்கொள்கின்ற சீடர்கள் யாவரும் நாயன்மார்களாக சுற்றி நின்று அவனை சிவமாக வாழ்த்தி நிற்கும் நிலை பெறுவர் என்று கொங்கணன் உரைக்கின்றோம்.
மகரிஷியே நமோ நமக.
நாயன்மார்களுடைய ஒவ்வொரு நிலை, ஒவ்வொருவருடைய ஒவ்வொரு நிலையையும் தனித்தனியே ஆராய்தல் நிலைக்குள் சென்று பார்க்கின்ற பொழுது அவர்களுக்கெல்லாம் எத்தகைய நிலைகள் ஆற்றி பெற்ற அத்தகைய சிவ காட்சி, சிவ ஆற்றல், சிவத்தினுடைய ஆசிதனை அவர்கள் நிலைக்குள் செல்லாது, அவர்கள் நிலை என்றால் அவர்கள் நிலைகளின் ஒற்றை கால் புள்ளிகள் நிலைகளுக்கு கூட செல்லாது சிவம் முன் வந்து அமர்ந்து அருளாற்றல் கொண்ட ஆசிகளை அவன் கரம் உயர்த்தி கூறுகின்ற அற்புதமான அப்பாக்கியத்தை பெற்ற சீடர்கள் நீங்களெல்லாம் எத்துணை பூர்வ ஜென்ம புண்ணிய தொடர்பாளர்கள் என்று யாம் கொங்கணன் உரைக்கின்றோம். அத்துணை நாயன்மார்களும் அவரவர்கள் கண்ட சரித்திரம், அவரவர்கள் சிவத்தை நோக்கி அவர்கள் இட்ட பயண சரித்திரம் காண்கின்ற பொழுது எமது பயணமெல்லாம் ஒரு பயணமே அல்ல என்று உரைப்போம் கொங்கணன்.
மகரிஷியே நமோ நமக.
அவ்வாறு அவர்கள் ஆற்றிய அத்தகைய சிவத்தை நேருக்கு நேராக காண வேண்டும், சிவத்தோடு சண்டையிட்டு சிவத்தை காண வேண்டும் என்று சிவத்திற்குள் நுழைந்தார்கள், தனக்குள் இருக்கும் சிவத்தினை காட்டுவதற்காக. அவ்வாறு அந்நிலைகளையெல்லாம் ஒட்டுமொத்த பேராற்றல் கொண்ட ஒரு நிலையாய் தன் கரமதில் ஏற்றி நிற்கும் ஆழ்நிலை தவம் கொண்ட சிவமகா வாலைச்சித்தனுடைய ஆற்றல், அத்துணை ஆற்றலின் ஒட்டுமொத்த வடிவத்தையும் தனக்குள் வைத்திருக்கும் ஆற்றலினை பெறுவதன் மூலமாக சிவத்தை நேருக்கு நேராக காணும் ஆற்றலினை பெற்றுள்ளீர்கள் என்று கொங்கணன் உரைக்கின்றோம்.
மகரிஷியே நமோ நமக. நமோ நமக.
இவ்வாறே அத்துணை சித்தர்களும் வலம் வருகின்றார்கள், அத்துணை ஞானியர்களும் வலம் வருகின்றார்கள். எவன் ஒருவனை இறுக பிடிக்கின்றோமோ, அவன் எவனை இறுக பிடித்திருக்கின்றானோ அத்தகைய இரு பிடியும் ஒன்றாக இணைகின்ற பொழுது அது ஒரு பிடிக்குள் வந்து அமைகின்றது என்று கொங்கணன் உரைக்கின்றோம். அவ்வொரு பிடி என்பது சித்தர்களின் கரமும் சிவசபை ஆசானின் கரமும் சிவத்தின் கரமும் சீடர்களின் கரமும் ஒன்றாக கரம் கோர்த்து நிற்கின்ற பொழுது இக்கரத்தின் ஆற்றலை எக்கரத்தாலும் வீழ்த்துவதற்குரிய சாத்தியக்கூறுகளே இல்லை என்று கொங்கணன் உரைக்கின்றோம். ஒரு கரம் உயர்த்துகின்ற பொழுது அது சிவசபை ஆசானின் கரம் மட்டுமல்ல, அத்துணை நாயன்மார்களின் கரம், அத்துணை ஆழ்வார்களின் கரம், அத்துணை பிரபஞ்ச மகா கணங்களின் கரம் என்று அகத்தியனோடு இணைந்து கொங்கணன் உரைக்கின்றோம். அகத்தியன் சபைதனில் அகத்தியன் கூறிய அத்துணை கூற்றுக்களையும் ஏற்று நின்றாலொழிய இங்கு ஒரு சித்தன் கூட ஆசி உரைக்க இயலாது என்று கொங்கணன் கூறுகின்றோம்.
அகத்தீசாய நம, கொங்கணாய நமோ நமக.
ஒவ்வொரு வரிகளிலும் ஒவ்வொரு சித்தன் அகத்தியனுக்குள்ளிருந்து ஆசி கூறுவான். ஆனால் மாற்று சித்த நிலையை அழைக்கின்ற பொழுது அகத்தியன் உள் வராது, ஆசி எழாது என்று கொங்கணன் உரைக்கின்றோம். அப்பேற்பட்ட அத்தகைய நிலை கொண்ட சபைதனில் ஏற்றமுடன் வந்து அமர்ந்த சீடர்கள் யாவரும் மானிடர்கள் அல்ல, யாவரும் உயர் இறை ஞான நிலை நோக்கிய பயணத்தினை மேற்கொள்கின்ற சித்தர்களே என்று கொங்கணன் உரைக்கின்றோம். சித்தர்களாக மாறுவதற்குரிய முயற்சி, அம்முயற்சி எப்பொழுது தடைபடா நிலையில் செல்கின்றதோ, தடை கொடுக்கா நிலையில் செல்லப்படுகின்றதோ, தடை பெறா நிலையில் செல்கின்றதோ, அவன் அத்தடைதனை தகர்த்தெறிகின்ற பொழுது, தடைதனை கண்டு தகர்த்தெறிகின்ற பொழுது அவன் சித்தனாக மாறுவதற்குரிய முதல் படியை எடுத்து வைக்கின்றான் என்று கொங்கணன் உரைக்கின்றோம். அவ்வாறு முதல் படி சிவப்பிரபஞ்ச மகா சபையினுடைய அகத்தியன் பிரபஞ்ச ராஜ்யம் என்னும் சொல்லை கேட்பது முதல் படி. அப்பிரபஞ்ச ராஜ்யத்திலிருந்து ஆசிகள் கூறுகின்ற ஒளிதனை கேட்பது இரண்டாவது படி. அவ் இரண்டு படிகளையும் கடந்து சித்தனோடு இணைந்து உரையாற்றுவது மூன்றாவது படி. சித்தனோடு இணைந்து உரையாற்றுகின்ற பொழுது தனக்குள் இருக்கும் அத்துணை ஆற்றலும் தான் பெற்ற ஆற்றல் அல்ல, பிரபஞ்சம் வழங்கிய கொடை என்று உணர்வது நான்காவது படி. அத்துணை படிநிலைகளையும் கடந்து அவன் தடைகளை வேறறுத்து வந்து சிவசபையோடு வந்து அமர்ந்து புனர்ஜென்மம் எடுக்கும் பிரபஞ்ச கோமாதா பூஜையை காண்பது என்பது ஆதி சிவம் வடிவாக நிற்கும் அற்புதமான பஞ்சபூத படிகள் என்று அகத்தியன் ஓடு இணைந்து யாம் கொங்கணன் உரைக்கின்றோம். அவ்வாறு பஞ்சபூத நிலைகளுக்குள் இருக்கும் ஆற்றலினை உணர்ந்து ஒருவன் ஐந்தாவது நிலை கொண்டு வந்து அமர்கின்ற பொழுது அவனை ஐந்து நிலையும் ஒரு நிலையாய் காணும் அற்புதமான ஆற்றல் தனை வழங்கும் பிரபஞ்ச மகா சபை என்று யாம் கொங்கணன் நல்லாசிகள் வழங்குகின்றோம் இச்சபைக்கு.
அத்துணை சித்தர்களும் வலம் வந்து வலம் வந்து தவம் இருந்து தனது ஆற்றலை பெருக்கிக் கொண்டு பிரபஞ்சத்திற்கு ஆற்ற வேண்டிய பணிகளை ஆற்றுவதற்காக சென்று கொண்டிருக்கின்றார்கள். சென்று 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 வந்து அமர்கின்ற தலம் பிரபஞ்ச மகா சபை தலமே என்று யாம் கொங்கணன் நல்லாசிகள் வழங்குகின்றோம். இச்சபைக்கு வணங்கி வாழ்த்தி நிற்கின்ற சபை, வணங்கி வாழ்த்தி நிற்கின்ற சபையோடு நிற்பவனை அத்துணை பிரபஞ்ச சித்தகணங்கள் எல்லாம் வாழ்த்தி நிற்கும் என்று கொங்கணன் உரைத்து அற்புதமான ஆசிகளை அகத்தியன் திருவாய் மூலமாக அனுமதி பெற்று இச்சபைதனில் வந்து அமர்ந்த சீடர்களுக்கு எம் உரை கேட்க, எம் உரை கேட்க ஆவலோடு அழைத்த சித்தனோடு அழைத்த சீடனே யாம் அருளாசிகள் வழங்குகின்றோம். யாவர்?
ஓம் அகத்தீசாய நமக. கொங்கண மகரிஷியே நமோ நமக.
அகத்தியன் சபைதனில் அகம் அழிகின்ற பொழுது உள்ளுக்குள்ளிருந்து எழும் ஞான ஒளி, ஞான சப்தமானது அது அகத்தியன் நாமமாக மட்டுமே இருக்க கடவது என்று யாம் கொங்கணன் உரைக்கின்றோம். இச்சபையில் உரைக்கும் நாமங்கள் எத்தகைய நாமங்களாக இருந்த பொழுதும் அத்துணையும் அகத்திய நாமத்திற்குள் அடக்கம் என்னும் பெரும் ஆற்றல்தனை உணர்ந்த சபைதனில் அகத்தியத்தை உணர்வோர் அண்ட பிரம்மாண்டத்தை உணர்வர், அகத்தியத்தை வணங்குவோர் அண்ட பிரம்மாண்டத்தை வணங்கும் நிலை பெறுவர் என்று உரைத்து அகத்தியனோடு வலம் வருவர், பிரபஞ்ச ஆற்றலோடு வலம் வரும் ஆற்றல் பெறுவர் என்று இச்சபைக்கு நல்லாசிகளும் சபையின் ஆசானுக்கும் சீடர்களுக்கும் ஆசிகள் பல தந்து நடக்கும் சற்சங்க நிகழ்வுகளில் ஒவ்வொரு நிகழ்விலும் யாம் அற்புதமாக உள்ளிருந்து ஆற்றலோடு ஆசிகள் வழங்குகின்றோம் இணையாசியாய் என்றும் உரைத்து கொங்கணன் நல் நிகழ்வாய் அமர்கின்றோம் சித்தனே சீடர்களே.
கொங்கண மகரிஷியே நமோ நமக. அகத்தீசாய நமோ நமக. ஓம் அகத்தீசாய நமோ நமக.